Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்றைய வாழ்க்கையின் சூழ்நிலை என்ன தெரியுமா? இன்றைய உன் வாழ்க்கையின் சூழ்நிலை என்ன தெரியுமா? நாளை நீ செய்யப்போகும் சாதனைகளை நிச்சயமாக நிர்ணயிக்க முடியாது. ஆனால் இன்றைய உன் மனதின் நம்பிக்கை நாளை நீ அடையப் போகும் சாதனைகளை நிச்சயமாக உறுதி செய்யும். உடலில் உள்ள குறைகளாலும் குடும்ப சூழ்நிலைகளாலும் முடியாது என்று புறக்கணிக்கப்பட்ட பேர் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். முடியும் என்று வாழ்ந்து காட்டி வாழ்க்கையில் சாதனை படைத்திருக்கிறார்கள். அதனால் இன்றைய உன்னுடைய சூழ்நிலை பற்றி கவலைப்படாதே என்றுதான் சொல்ல வந்தேன். நான் சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே. அதனால் இன்றைய இன்றைய உன் சூழ்நிலைகளை பற்றி கவலைப்படாதே என்றுதான் சொல்கிறேன். நாளை வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தலாம். ஏன் அடுத்த நொடியிலே கூட நிகழலாம். கவலைப்படாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. எந்த நிலையை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை அப்படியே உன்னால் அடைய முடியும். அத்தனை அபரிதமான சக்தி உன்னிடம் உள்ளது. என் பிள்ளையான நீ முடியும் என்று நினைத்தால் நிச்சயம் முடியும். ஆனால் எந்த அளவுக்கு அழுத்தமாக நினைக்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் அதனுடைய அடைவதற்கான காலம் நிர்ணயிக்கப்படும். உன்னால் நிச்சயம் முடியும். என்னுடைய அருளால் உனக்கு வேண்டியது அனைத்தையும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை நான் தருவேன். தங்கமே, இன்றைய நாள் உனக்கு அற்புதமான நாளாக அமைந்துள்ளது. அதனால் தான் என் பதிவை கேட்கிறாய். உன் வாழ்க்கை பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்தது. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் என் அருளோடு அனைத்தையும் சமாளிக்க முடியும். நம்பிக்கை இருந்தால் போதுமானது. எல்லா முடிவுகளும் ஒரு புதிய ஆரம்பம்தான். மகிழ்ச்சியோடு இன்றைய நாளை துவங்கி உள்ளாய். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்கும் தங்கமே. உனது வாழ்க்கை பயணம் முழுவதுமே உன்னுடைய எண்ணங்களால் தான் வழி நடத்தப்படுகிறது. யார் யாரோ அளவில்லாமல் காயப்படுத்தினாலும் நீ அலட்சியப்படுத்தி அனைத்தையும் கடந்தோ கடந்ததுதான் நீ பெற்ற வெற்றி. எவருக்கும் பயப்படக்கூடாது. எதையும் எவரெவரையும் பார்த்து வெம்பக்கூடாது. உனக்கென்பது வந்தே தீரும். எவர் தடுத்தாலும் உனக்கென்பது உன்னை வந்தே தீரும், வந்து சேரும் தங்கமே. எல்லாம் தெரிந்த மாமனிதனும் உலகில் இல்லை. எதுவும் தெரியாத மனிதனும் உலகில் இல்லை. இதை மட்டும் நீ உணர்ந்தால் போதும். அகங்கார தோரணை யாரையும் ஆட்கொள்ளாது, எவரையும் ஆண்டு விடாது. நேர்பட பேசிவிடு. பிடிக்கவில்லை என்றால் முகத்தில் கூட விழிக்காதே. கடவுள் பக்தியோடு சற்று தியானம் செய். எழுதியே தீர்த்துக்கொள். உன் மனக்குமுறலை திறமை இருந்தால் கடவுளுக்கு சேவை செய். முடிந்தவரை மன உளைச்சல் மறையும். ஏழை எளியவருக்கு உன்னால் ஆன உதவி செய்துவிடு.
அவர் கை உன் தலையின் மேல் நின்று வாழ்த்தும். பேராபத்தும் நீங்கிவிடும். பிடித்தவரை போற்று, போற்றுபவரை போற்று என்றுதான் சொல்கிறேன். தூற்றுபவரை அலட்சியப்படுத்தி ஒதுக்கு. நீ விரும்பும் கடவுளை வணங்கி தன்னம்பிக்கையை பெருக்கிக் கொள். ஏன்னா கடவுள் நம்பிக்கைதான் மனதிற்கு நெருக்கமானது. கண்ணீர் வரும் வேளையில் கூட செடிகளுக்கு தண்ணீர் ஊற்று. இயற்கை உன்னை உயர்த்தும். பேராசை, பொறுமை, பொறாமை அடியோடு மனதிலிருந்து அகற்று. என்னை வழிபடு. கிடைத்த வேலையை செய். எதுவும் தாழ்வில்லை. கிடைக்கும் போதெல்லாம் சேவை செய். உறவுகள் உண்மையாக இருந்தால் உயிரை கொடு. பொய்யாக இருந்தால் அடித்து விரட்டு. அடி உதவுவது போல அண்ணனும் தம்பியும் உதவ மாட்டான். நினைவில் வச்சுக்கோ. இந்த சாயி சொல்வதை கேட்டுக்கொண்டே தானே இருக்கிறாய். புகழ்ச்சிக்கு சாகும் வரை மயங்கக்கூடாது. மயங்கினால் தெருவுக்கே வந்து தீரணும். இகழ்ச்சிக்கு கேலிக்கு கலங்காதே. எப்படி வேண்டுமானாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் பேசிவிட்டு போகட்டும். அவர்கள் என்ன பேசுகிறார்களோ அதுவே அவர்களுக்குத்தான் கிடைக்கும். யாரும் இங்கு த சத்தியசீலர்கள் கிடையாது. கடவுளிடம் பேசு. அவர்கள் சொன்னால் பழித்துவிடும் என்று மட்டும் நினைக்காதே. அவர்கள் கடவுள் இல்லை. நீ என்னிடம் பேசு தங்கமே, உலகத்திடம் பேசு, ஐந்தறிவிடம் கூட பேசு, மனிதனிடம் மட்டும் அளந்து பேசு. பேசாதே என்று சொல்ல மாட்டேன், அளந்து பேசு. பேசாதே என்று எப்படி சொல்ல முடியும்? நல்லவர்களும் இருப்பார்கள், உன்னை சுற்றி கெட்டவர்களும் இருப்பார்கள். நேரம் கிடைக்கும் போது உன்னுடைய நல்ல குணங்களை நினைத்து நீயே பாராட்டிக்கோ. அந்த பாராட்டு மட்டும்தான் உண்மையான உண்மை. உடலை உருவத்தை பார்த்து எவரையும் ஏளனமாக நினைக்காதே. அவர்களது உண்மையான உணர்வை உள்ளத்தை பார்த்து மதிப்பு கொடுத்து விடு. கடந்த காலத்தை எரித்து விடு. தங்கமே, நான் சொல்வதையெல்லாம் திரும்ப திரும்ப கேள். ஒரு தடவைக்கு இரு தடவை பலமுறை கேள். இது உன் பாபா உத்தரவு. ஏன்னா உனக்கானதை சொல்கிறேன், உன்னை பக்குவப்படுத்துகிறேன். இந்த சாயி சொல்வதையெல்லாம் நீ கேட்டால் வாழ்க்கையில் உச்சத்திற்கு செல்வாய். உண்மையான உணர்வை உள்ளத்தை பார்த்து மதிப்பு கொடுத்துவிடு. கடந்த காலத்தை எரித்துவிடு. எதிர்காலத்தை நினைக்காதே. நிகழ்காலம் மட்டும்தான் உண்மை. வாழும் வரை வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு போ. துரோகிகளை பற்றி நினைப்பதை குறைச்சிக்கோ, ஆனால் மறந்து விடாதே. தூக்கம் வரும்போது தூங்கிவிடு. ஏன்னா கண்டதையும் நினைத்து கொண்டிருந்தால் உன் ஆரோக்கியம் கெட்டுவிடும். நிலை தாழ்வு வரும்போது அமைதியாக பொறுமையாக இரு. உன் நிலை எப்போதும் தாழ்வு நிலையாக இருக்காது. ஏற்றம் இருக்கும்.
ஏற்றம் இருக்கும் என்று நினைக்கணும், தாழ்வு இன்னும் வந்து கொண்டே இருக்காது என்று நினைக்கணும். நிலை தாழ்வு வரும்போது அமைதியாக பொறுமையாக இரு. இதெல்லாம் போற்றும் நீ நேசிக்கும் கடைபிடிக்கும் உயர்ந்த உன்னத வாழ்க்கை நெறிகள். நான் சொல்வதையெல்லாம் திரும்ப திரும்ப கேட்டுக்கோ என்றுதான் சொல்கிறேன். உன் வாழ்நாள் சோதனைகளே உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்கள், தத்துவங்கள். உனக்கு எல்லாம் தெரியும் என்பது தவறு. நமக்கும் ஏதாவது தெரியும், தெரிந்தே தீரும் என்பதுதான் உத்தமம். அதுவே கடவுளுடைய படைப்பு. கல்லுக்குள் ஈரம் இருக்கும் தங்கமே, உன் சொல்லுக்கும் மதிப்பு இருக்கும். என்றோ யாரிடமோ ஒரு நாள் பேச உறவுகள் இல்லை, பேச மனிதர்கள் இல்லை என்று நோவாதே. கடவுளிடம் பேசு, என்னிடம் பேசு. தியானத்தால் உனக்கு வேண்டியதை கேள். நிச்சயம் காலம் பார்த்து உனக்கு வேண்டியதை உனக்கு கொடுத்தே தீரும். விதி விட்ட போதும், காலம் கையை சுட்ட போதும், கடவுள் கண்மூடிய போதும் ஒன்றை மட்டும் மறக்காதே. எது விட்டாலும் சுட்டாலும் தியாகத்தாலும் தியானத்தாலும் உன் வாழ்க்கை உயர்ந்தே தீரும் என்பதை மட்டமான உறவுகளிடம், நகைக்கும் மனிதர்களிடம் உறக்க உறக்கச் சொல், உறக்க உரைக்கச் சொல் தங்கமே. என் மீது நம்பிக்கை வை. உன்னை குலம் காக்க நான் காத்துக்கொள்வேன் தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்கிறாய் தானே? அதனால் தான் கேட்காமல் செல்லாதே என்று உத்தரவிட்டேன். என்னுடைய உத்தரவை என் பிள்ளை கேட்கும் என்று எனக்கு தெரியும். செல்வமே, உன் குடும்பத்தோடு நீடூழி வாழ உன் சாயின் அருள் எப்போதும் உண்டு தங்கமே. நான் சொல்லும் அறிவுரைகளை கேட்டு பின்பற்றினால் உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும், இனிதாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.